இங்கே இந்த சின்ன வண்டியை வச்சுட்டு புல்லட் மாதிரி வேகமாக ஓட்டணும்னு நினைச்சாரு. கடைசியில் இப்படி ஆயிடுச்சு. இங்கே கிராமத்தில் இருக்கிற பசங்களோட குறும்புத்தனத்தை தான் பார்க்குறோம். ஒரே சைக்கிளில் 4 பேர் ஓடுற சைக்கிள்ல இருந்து 3 பேரும் கீழே குதிச்சுட்டு வர கடைசியில் ஒரே ஒரு ஃப்ரெண்டு மட்டும் சைக்கிளோட போய் கீழே விழுந்திருக்கிறாரு. உடனே ஓடி போய் சைக்கிளை தூக்கி இருக்கிறாங்க. இருந்தாலும் ரொம்ப சேட்டைக்கார பசங்க தான். இதே மாதிரி தான் இங்கே சைக்கிள்னா 2 பேர் தான் போகணுமா, நாங்கள் 6 பேர் நிற்போம் அப்படின்னு நின்ன வேகத்திலே தடாலடியாக கீழே விழுந்திருக்கிறாங்க. 6 பேரும் ஒவ்வொரு பக்கமாக விழுந்து கிடக்க கடைசியில் வீடியோ எடுத்தவருக்கு ஆச்சரியம்தான். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ரோட்டில் நடந்து வந்துட்டு இருந்த மாடு திடீர்னு எல்லாரையும் ஓட விட்ட சம்பவத்தை தான் பார்க்குறோம். சும்மா தான் இப்படி நின்றுட்டே இருக்குது அப்படின்னு பார்த்தா திடீர்னு ஆள் மேலேயே ஏற ஆரம்பிச்சிருக்கு பாருங்க. இப்படி மொத்தமாக தோள் மேலே ஏறி உப்பு மூட்டை தூக்க சொன்னா கடைசியில் என்ன ஆகுறது? இதே மாதிரி தான் இங்கே இந்த மாடு கொஞ்ச நேரத்தில் அலற விட்டுருக்கு. மாடை ரோட்டில் தனியாக விட்டா கடைசியில் எவ்வளோ கஷ்டம் பாருங்க. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் ஏரிக்கரையில் ஒரு மீனை பிடிச்சி ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு இந்த லேடி ஆசைப்பட்டாங்க. நினைச்ச மாதிரியே மீன் கிடைச்சது. ஃபோட்டோ எடுத்துட்டு அடுத்த செகண்டே மீனை தண்ணிக்குள்ளே போடணும் அப்படின்னு நினச்சி ஃபோனை தண்ணிக்குள்ளே போட்டுட்டாங்க. எடுத்த ஃபோட்டோவும் போச்சு, நல்ல காஸ்ட்லியான ஃபோனும் தண்ணிக்குள்ளே போச்சு. எங்க இந்த வீடியோவில் ஃபேஷன் ட்ரெஸ்ஸோட ஒரே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு ஆசைப்பட்டதுக்கு கடைசியில் அந்த டாக் எப்படி வேலை பார்த்துருக்கு பாருங்க. ரோட்டில் நின்று ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசைப்பட்டதுக்கு கடைசியில் அந்த டாக் காலை வாரி விட்டுருக்கு. ஃபேஷன் ட்ரெஸ்னாலே இப்படி தான் இருக்கும் போல, உடனே கலண்டுட்டு ஓடுது. எப்படியாவது நாயை பிடிச்சி துணியை வாங்கி ஆகணுமேனு பின்னாடியே ஓடுறாங்க. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் குட்டி பசங்க விளையாடுற இந்த விளையாட்டை நம்மளும் ஒரு தடவை கண்டிப்பாக விளையாடி பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டதுக்கு கடைசியில் குச்சியை கையோடு தூக்கிட்டாங்க. வெறும் சக்கரத்தில் கால் மட்டும் நிற்க வண்டியை ஓட்டவும் முடியாது, அதை விட்டு கீழே இறங்கவும் முடியாது அப்படிங்கிற நிலைமை ஆயிடுச்சு. நமக்கு ஒத்து வராத விஷயத்துக்கு ஆசைப்பட்டா கடைசியில் இப்படித்தான் ஆகும் போல. இங்கே பனியில் சறுக்குனவர் அந்த பக்கமாக போகாமல் கரெக்டாக அந்த போர்டு முன்னாடி வந்து நிற்க கடைசியில் அதுலேயே தொங்க வேண்டியதாயிடுச்சு. எப்படியோ இதை வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறாரு பாருங்க. கூட வந்தவங்க எல்லாம் உடனே ஓடி வந்து அவருக்கு உதவி செஞ்சு காப்பாற்றிருக்கிறாங்க. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் பெரிய நண்டை பிடிச்சி வச்சிருக்கிறதான் பார்க்குறோம். நண்டை பிடிக்க தெரியாமல் பிடிச்சா கடைசியில் விரலையே துண்டாக்கி எடுத்துருமா. அதோட 2 கையுமே கத்திரி மாதிரி தான், உடனே நறுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கும். நண்டு வெட்டுறதுக்கு ரெடி ஆகிறத பார்த்ததும் ஆள் கொஞ்சம் உஷாராகி தப்பிச்சிட்டாரு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் கதை பேசிட்டே குழந்தைக்கு பால் கொடுத்தா கடைசியில் பாலெல்லாம் கீழே தான் கொட்டி போகுது. குழந்தையே கோபப்பட்டு அம்மாவுக்கு தலையில 4 அடி கொடுக்காம இருந்தா சரிதான். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் மெது மெதுவாக மேலே ஏறுறதுக்கு முயற்சி பண்ணுற ஒரு பெரிய ஆமையை தான் பார்க்குறோம். பொறுமையாக நடக்கிற இந்த ஆமைகளோட வயசு கிட்டத்தட்ட மனுஷங்க மாதிரி தான். சில ஆமைகள் 100 வயசு வரைக்கும் கூட வாழ்ந்திருக்குதான். என்னதான் கீழே கீழே மறுபடியும் தண்ணியிலே விழுந்தாலும் மறுபடியும் மறுபடியும் முயற்சி பண்ணி போகுது இல்ல. எவ்வளோ நேரம் தான் அந்த தண்ணிக்குள்ளே கிடக்க முடியும்? எவ்வளோ கஷ்டப்பட்டாவது இந்த நிலத்துக்கு போய் சேர்ந்துடணும்னு முயற்சி எடுத்துட்டு இருக்கு. அடுத்ததாக இங்கே இந்த வீடியோவில் மாம்பழமோ பலாப்பழமோ எதுவாக இருந்தாலும் கஷ்டப்படாமல் இப்படியே பறித்து எடுத்துருவாங்களாம். அதுக்காக ஒரு ஐடியா கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. பழம் கீழே விழுறதுக்கு முன்னாடி இப்படி ஒரு கோணி பையை வச்சு பிடிச்சிட்டா பழத்துக்கு எந்த அடியும் படாதுல்ல. அடுத்ததாக கஷ்டப்பட்டு குனிஞ்சு நாற்று நடுறது தான் பார்த்துருப்போம். ஆனால் இங்கே பாருங்க, நின்ன இடத்துல நின்று அசால்ட்டாக எல்லா நாத்தையும் நட்டே முடிச்சாச்சு. இந்த வேலையை திரும்ப திரும்ப செஞ்சு ரொம்ப ப்ராக்டிஸ் ஆயிடுச்சு போல இவருக்கு. ஒரு நிமிஷத்தில் எவ்வளோ வேலை பார்த்துட்டாரு.